ஆ, என்ன ரேட்டு ஓடுது கடவரா?
நானூற்றி முப்பது.
நானூற்றி முப்பது. யார் பாசானா கேட்டிருக்காரா?
ராம் ராமு அருளாண்ணா அருள் அருள் அருள்.
ராமண்ணனா? நானூற்றி முப்பது.
நானூத்தி முப்பத்தி ஒன்று.
அருளாண்ணா.
அறுநூத்தி முப்பத்தி ஒன்று, முப்பத்தி ரெண்டு, முப்பத்தி மூணு, முப்பத்தி நாலு, முப்பத்தி அஞ்சு, முப்பத்தி ஆறு, முப்பத்தி ஏழு, நாற்பது, நாற்பத்தி அஞ்சு, நாற்பத்தி ஆறு, ஐம்பது, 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 நானூற்றி ஐம்பது, நானூற்றி ஐம்பது,
என்ன ரெண்டு ரூபா ஒரு சார். ரேட்டு போட சார். சரி.
நான் எப்படி எடுக்கணும்?
வீடியோ எடுத்தா எப்படி?
நானூற்றி ஐம்பது,
ஒரு ஒரு ரூபா ஓடிட்டு இருக்கு. அதெல்லாம் நீ ஒரு ஒரு ரூபா வச்சுட்டே இருந்தா எப்படி?
ஒரு ஒரு ரூபா தான் ஏலம் கேட்குறாங்க, அப்புறம் என்ன பண்ணுறது?
நானூற்றி ஐம்பது,
எத்தனை எத்தனை மணி நேரம் போடுவ வீடியோ?
நானூற்றி ஐம்பது,
மூணு நிமிஷம் எடிட் பண்ணிவிடுவேன்.
நானூற்றி ஐம்பது, நானூற்றி ஐம்பது,
மூணு மூன்றரை நிமிஷம். ரொம்ப லெங்க்த்தாகவும் போடக்கூடாது.
அதான் ஒரு இதாக போடணும். பேர் தூக்கி வச்ச கடவரா நானூறுரூவா போன கடவரா சொல்லி எடுத்துடலாம் வீடியோ.
ம் ம்
நானூறு ரூபா ஓடி இருக்கு. இது குடிவாடை எவ்வளோ போகுது என்னன்னு தெரியல. ஒரு ஆர்வமாக இருக்கும். வீடியோ போடாத மாமா.
ஒன்று.
வீடியோ போடும்போது நிறைய வீடியோலாம் போடாத.
ஐம்பத்தி ஒன்று,
ம்
ஒரு வீடியோ
ஐம்பத்தி ஒன்று,
ஐம்பத்தி ஒன்று.
யூஎஸ் போங்க.
ஐம்பத்தி ஒன்று,
பக்கத்துலேயே நண்டு கிலோ இரநூத்தம்பது ரூபா.
ஐம்பத்தி ஒன்று, ஐம்பத்தி ஒன்று, ஐம்பத்தி ஒன்று, ஐம்பத்தி ஒன்று. காசு கொடு.
மாப்பிள்ள பாறை என்ன ரேட்டு வச்சா?
இது நீ காசை கொடு ஃபர்ஸ்ட். மீனை போடுறேன்.
தொண்ணூறா?
அது ரெண்டு நாள் என்ன உயிரை எடுக்குது. மீன் வாங்கிட்டு போய் ரெண்டு நாள் காசை எடுத்து நீ கொடுக்க மாட்டேற.
ஒரு பாறை இருக்கு. இருபது கிலோ இருபது.
என்ன அமுர் கவி கவிட்டு வந்த மாதிரி இருக்கு வெலை மீன்.
மீனை பிடிச்சிட்டாங்க. மீன் பிடிச்சிருக்கு. நாங்கள் வைக்கிறோம் ஐம்பது ரூபா காணும். ரெண்டு பேரும் ஒன்றா தான் வைக்கும்.
ம் முப்பது கிலோ வெலை மீன் சின்ன சின்னதாக வாங்கிட்டு போய் குத்தி போடுங்க, முள்ளங்கிட்டு கிடக்கும்.
வாங்கிட்டு போய் ஐநூறுரூவா கிலோ ஐநூறுரூவா ரேட்டு
கீச்சாங்காசு கொடு சித்தியா.
ஆ, அவர் தான் ராம அண்ணன், எல்லா மீனையும் எடுத்துருவார்.
ஐம்பத்தி ஒண்ணு யாரு கேள்வி? அது கேள்வி தானே.
ஐநூறு ஐம்பது ரூபா பிடிப்பாரு.
ஐம்பத்தி ஒன்று அருள் அண்ணன் ஐம்பது ரூபா பிடிச்சிப்பார். நானூற்றி ஐம்பது ரூபா இலம் கேட்டு ஐம்பது ரூபா பிடிச்சிப்பார். நானூறுரூவா பில்லு போடுவார்.
பாத்தியா
ஐம்பத்தி ரெண்டு ரூபா.
மாமா? ஐம்பத்தி ரெண்டா?
ஐம்பத்தி ரெண்டு, ஐம்பத்தி மூணு, ஐம்பத்தி அஞ்சு, ஐம்பத்தி ஆறு, ஐம்பத்தி ஒன்பது, அறுபது, அறுபத்தி ஒன்று, அறுபத்தி ரெண்டு, அறுபத்தி மூணு, அறுபத்தி அஞ்சு, அறுபத்தி ஆறு, அறுபத்தி ஏழு, அறுபத்தி ஏழு விட்டலாமா?
வணக்கம்.
ஆ ஆ விட்டாச்சு ஃப்ரெண்ட்ஸ்.
அறுபத்தி ஏழு,
நானூற்றி அறுபத்தி ஏழு ரூபா கடோரா.
நானூத்தி அறுபத்தி ஏழு.
ஒரு கிலோ நானூற்றி அறுபத்தி ஏழு ரூபா.
ஆ, அவர் ஒரு நாள் வீடியோ எடுத்து போறே.
அறுபத்தி ஒன்று.
அண்ணையா எந்த காசு?
ஏன் அப்படியே பால பாலன்னு இருக்கு. தூக்கி போட்டு
இல்லை இல்லை, அறுபத்தி மூணு.
தண்ணி பான்னு அப்படியே கீசு போட்டு வச்சுருந்தோம். அப்படியே பால பாலம் இல்லையே, வலும்பு இல்லாமல். பதினஞ்சு பதினஞ்சு அறநூறு
எடு, இதை எடு, இதை எடு. கொட்டு, இதில் கொட்டு.
பதினஞ்சு அறநூறுண்ணா தூக்கி வச்சு. ஏன் பதினாலு?
இதில் போடு. அஞ்சு கிலோ காசு கொடு.
அவங்க டவுட்டுக்கு தூக்கி வேடா கடவுரா.
அந்த அஞ்சு கிலோ காசு கொடுன்னு சொன்னா ஏன் தொள்ளாயிரம் போகுது?
ஆ
எங்க போகுது தொள்ளாயிரம்?
பார்த்து யாரில்லண்ணா. பதினஞ்சு அறுநூத்தி முப்பது.
விநாயகர் தான் சொல்லுவாரு, நைட்ல போட்டு வந்துச்சுன்னு வச்சுக்க மச்சானு கூப்பிடணுமா.
ஆ
அப்போனா இருட்டில் வந்து நம்ம தெரிஞ்சவன் தான் கூப்பிட்றோம் சொல்லிட்டு கிட்ட வருவான் எவனா இருந்தாலும்.
ஆ
அந்த பிறகு பார்த்துக்க வேண்டியதான். ஏய் நீனா பங்காளி, நான் அவன் நினச்சேன் அப்படின்னு மாற்றிக்க வேண்டியதான். அந்த டெக்னிக் மாரி அந்த ஃப்ரெண்ட்ஸ் இதை தூக்கிட்ட நீ வந்து ராஜசேகரன் நினச்சிட்டு மச்சான் மச்சான் சூப்பராக இருக்கு மீன் அப்படின்னு
ஆ அது நம்ம போட்டோவில் போய் எடுக்கிறோம்ல, அதெல்லாம் அப்படியே தான் போட்டுருவேன். இப்போ இசைவண்ணன்ட்டுலாம் போனோனாக்கா நீ சொல்கிற மச்சான் மச்சான் தான் பேசி தான் போடுவேன்.
ஏன்னா நான் பார்க்குற எல்லாம் மார்க்கெட் ஃப்ரெண்ட்ஸ் அப்படி தான் சொல்கிறேன். எல்லாரும் நல்லா தெரியும் பாரு.
ஆ
ஆ இருபது ரூபாய்க்கு ரெண்டு மீன் இல்லை, அவங்களுக்கு இருபது ரூபா கஷ்டம் கொடுக்கணும், வேற வழி இல்லாம கொடுக்குறேன். இருபது ரூபாய்க்கு மீன்
அஞ்சு ரூபா அஞ்சு ரூபா.
எங்க வாங்க போய் என்ன வேணும்?
அஞ்சு ரூபா.
இருபத்தஞ்சு, இருபத்தஞ்சு, இருபத்தாறு, இருபத்தேழு, இருபத்தெட்டு, முப்பது, முப்பத்தி ஒன்று, முப்பத்தஞ்சு, முப்பத்தி ஆறு, நாற்பது, நாற்பத்தி ஒன்று, நாற்பத்தஞ்சு, நாற்பத்தி ஆறு, ஐம்பது, நானூற்றி ஐம்பது, ஐம்பத்தி ஒன்று, ஐம்பத்தி ஒன்று, ஐம்பத்தஞ்சு, அறுபது, அறுபத்தொன்று, அறுபத்தஞ்சு, அறுபத்தி ஆறு, அறுபத்தி ஆறு, நானூற்றி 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 அறுபத்தி ஆறு, அறுபத்தி ஏழு, எழுபது, எழுபத்தொன்று, எழுபத்தஞ்சு, எழுபத்தாறு, எண்பது, எண்பது, நானூற்றி எண்பது, நானூற்றி எண்பது, நானூற்றி எண்பது, நானூற்றி எண்பது, நானூற்றி எண்பது, எண்பத்தொன்று, எண்பத்தி ரெண்டு, எண்பத்தி மூணு, எண்பத்தஞ்சு, ஆறு, தொண்ணூறு, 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 நானூற்றி தொண்ணூறு, நானூற்றி தொண்ணூறு, நானூற்றி தொண்ணூறு, நானூற்றி தொண்ணூறு, நானூற்றி தொண்ணூறு.
கடோராண்ணா, கடோரா.